படித்தாலும் புரியாத புத்தகம் பெண். படிக்க தவறிய புத்தகம் தந்தை. படிக்க விரும்புகின்ற புத்தகம் அன்னை. படித்ததும் பிடித்து போகும் புத்தகம் மழலை. தொலைக்க கூடாத புத்தகம் வாழ்க்கை. அறியாமை. தண்ணீரில் நீந்தும் மீனுக்கு தெரியாது தன்னிடம் வரும் இரையால்தான் தன் உயிர் போகுமென்று. ஆணவம். மான் எவ்வளவு அழகாக இருந்தாலும் புலி அதை ரசித்து பார்ப்பதில்லை, புசித்தே பார்க்கிறது. வாய்க்கொழுப்பு. தவளை தான் போடும் சத்தத்தினாலேயே பாம்புக்கு இரையாகிறது. அவசரம். கடித்ததால் கொன்று விடுவார்கள் என்று தெரிந்தும் தேள் கொட்டத்தான் செய்கிறது. ஒரு கல்லை எடுத்து நாயை பார்த்து வீசினால் அது பயந்து ஓடும். அதே கல்லால் ஒரு தேன் கூட்டை நோக்கி வீசினால் தேனீக்களுக்கு பயந்து நாம் ஓட வேண்டும். பலம் வாய்ந்த நாயை விட பலம் குன்றிய தேனீக்கள் நம்மை ஓட வைப்பதற்கு காரணம் தேனீக்கள் ஒற்றுமையாக நம்மை துரத்துவதால் தான். நாம் நினைத்த ஒன்று நினைத்தபடி நடப்பது இறைவன் அருள். சில நேரங்களில் நடக்காததும் கூட இறைவன் அருள்தான். எல்லாம் அவன் செயல் எனும்போது இதுவும் அவன் செயலே என்று உணர்வதில்லை. இதை உணர்ந்தவர்கள் இறைவனிடம் கோபம் கொள்வதில்லை. இதை உணர்ந்து கொள்ளும் பக்குவம் வந்துவிட்டால் வாழ்க்கை மிகவும் அழகாகும். எதிர்பார்க்காதே. தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதே. பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே. பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்காதே. உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதே. உலகத்திடம் எதையுமே நிரந்தரமாய் எதிர்பார்க்காதே. பணத்தின் ருசி பார்த்தவருக்கு பாசத்தின் ருசி தெரியாது. பதவியின் ருசி பார்த்தவருக்கு பண்பின் ருசி தெரியாது. படிப்பின் ருசி பார்த்தவருக்கு பால்யத்தின் ருசி தெரியாது. பஞ்சத்தின் ருசி பார்த்தவருக்கு பாடலின் ருசி தெரியாது. கடந்த காலம் நம் தலையை உடைக்கும் சுத்தியலாக இருக்கக்கூடாது. அது நம்மை முன்னோக்கி உந்தி தள்ளும் தள்ளு பலகையாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ்வேன் என்று முடிவெடுங்கள். மகிழ்ச்சியே உங்கள் வாழ்க்கையின் வழியாக இருக்கட்டும். அழுகிப்போனால் காய்கறி கூட சமையலுக்கு உதவாது. அறிவில்லாதவன் உயிரும் மனமும் ஊருக்கு உதவாது. உரித்து பார்த்தால் வெங்காயத்தில் ஒன்றும் இருக்காது. உளறித் திரிபவன் வார்த்தையில் ஒரு உருப்படி தேராது. காலம் போனால் திரும்புவதில்லை. காசுகள் உயிரை காப்பதும் இல்லை.
கறந்த பால் 2 மணி நேரம் கெடாமல் இருக்கும். காய்ச்சினால் மேலும் பல நேரம் இருக்கும். தயிராக்கினால் மேலும் 2 நாள் கெடாமல் இருக்கும். வெண்ணெயாக்கினால் ஒரு வாரம் இருக்கும். நெய் பல மாதம் கெடாமல் இருக்கும். உருக்க உருக்க உயர்வுதான். நாமும் நம்மை மாற்றிக்கொண்டால் உயரலாம். நல்ல குணம் கொண்ட ஒருவன் யாரையும் தரம் தாழ்த்தி விமர்சிப்பதில்லை. அதுபோல் தரங்கெட்ட ஒருவனது கண்ணுக்கு யாரும் நல்லவராக தெரிவதில்லை. புத்தகம் அமைதியாக இருக்கும், படித்தவன் ஆட்டம் போடுவான். பாட்டில் அமைதியாக இருக்கும், குடித்தவன் ஆட்டம் ஆடுவான். பணம் அமைதியாக இருக்கும், வைத்திருப்பவன் ஆட்டம் போடுவான். பிணம் அமைதியாக கிடக்கும், தூக்கி செல்பவர்கள் ஆட்டம் போடுவார்கள். இந்த உலகத்தில் எல்லாமே தலைகீழாகத்தான் நடக்கும். இதற்கு பெயர்தான் தலையெழுத்து. பணத்திற்கு வெவ்வேறு பெயர்கள். திருமணத்தில் வரதட்சணை என்று அழைக்கப்படுகிறது. கோவில் அல்லது தேவாலயத்தில் அது தானம் என்று அழைக்கப்படுகிறது. பள்ளியில் கட்டணம், விவாகரத்தில் ஜீவனாம்சம், நீதிமன்றத்தில் ஃபைன் என்று அழைக்கப்படுகிறது. உங்கள் மனமே நீங்கள் விரும்பியபடி இயங்காத போது மற்றவர்கள் உங்கள் மனதிற்கு ஏற்ப இயங்கவில்லை என்று கோபம் கொள்வதில் என்ன நியாயம்? வாழ்க்கை என்பது ஒரு ரயில் பயணம் போலத்தான். நிறைய நிறுத்தங்கள், நிறைய வழித்தடமாற்றங்கள், விதவிதமான மனிதர்களுடன் பயணங்கள், சில நேரம் விபத்துகளும் கூட. அனைத்தையும் ரசித்து கொண்டே பயணிக்க கற்றுக்கொள்வோம். வாழ்விலும் கூட அழகாய் அமையட்டும் இந்த வாழ்க்கை பயணம். திறமை என்பது கடவுளால் கொடுக்கப்பட்டது. அடக்கத்துடன் இருங்கள். புகழ் என்பது மனிதரால் கொடுக்கப்பட்டது. நன்றியுடன் இருங்கள். அகம்பாவம் என்பது நமக்கு நாமே கொடுத்து கொண்டது. எச்சரிக்கையுடன் இருங்கள். முட்டாள் முட்டாளாகவே இருப்பதற்கு காரணம் தேவையான இடத்தில் அறிவாளியாக இருக்க முடியாததால் தான். அறிவாளி அறிவாளியாக இருப்பதற்கு காரணம் தேவையான இடத்தில் முட்டாளாய் இருப்பதால் தான். நம்முடைய எண்ணம் தான் வாழ்க்கை. நமது வலிமையான எண்ணங்களே நமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. இன்று நம்பிக்கையுடன் எது நடக்கும் என்று நம்புகிறீர்களோ அது நிச்சயம் நாளை நடக்கும் என்பதே உண்மையாகும். உணர்க, எல்லா இழப்புகளுக்கும் இழப்பீடு சாத்தியமில்லை. காலம் கட்டாயப்படுத்தி கற்பிக்கும் பாடங்களுக்கு மட்டும் ஏனோ ஆசிரியர்கள் தேவைப்படுவதில்லை. தெளிவாகவே புரிகிறது. உண்மையை உணர முற்படும் போது ஏற்படும் வலிகள் ஜீரணிக்க மறுக்கிறது. சற்று நில். போதும் என்பவனுக்கு போதனையும் தேவையில்லை. போதாது என்பவனுக்கு புதையலும் போதவில்லை. இல்லை என்பதை தேடி இருப்பதை தொலைப்பது ஏனோ?
நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் கூழாங்கல்தான். நீ கூழாங்கல்லாய் இருந்தாலும் தகுதியுள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததே. நாம் இல்லாத இடத்தில் நம்மை பற்றி என்ன பேசி இருப்பார்கள் என்பது மட்டும் தெரிந்துவிட்டால் இவ்வுலகில் எந்த உறவும் நிலைக்காது. ஆகாயமும் பூமியும் நமக்கு சொந்தமில்லை. படைத்த உயிரும் உடலும் நமக்கு சொந்தமில்லை. சேமித்த பணமும் பொருளும் நமக்கு சொந்தமில்லை. செய்த தர்மமும் கருணையும் நிலைத்து நிற்கும். நம்மை ஒரு துளி கூட புரிந்து கொள்ளாதவர்களிடமும் நம்மை ஒரு துளி கூட நேசிக்காதவர்களிடமும் மனதில் இடம் பிடிப்பதை விட நம்மையும் நம் அன்பையும் நட்பையும் புரிந்து கொண்டவர்களிடம் நிழலாய் மட்டுமல்ல நீடித்து சாகும் வரை அவர்களுக்காக இருக்கலாம். இந்த ஒரு உலகம் ஒரே ஒரு முறைதான். ஒரு முறை பிறப்பு, ஒரு முறை இறப்பு, நடுவில் ஒரு முறை வாழ்க்கை. ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் கஷ்டங்கள், ஆயிரம் ஏக்கங்கள், ஆயிரம் சங்கடங்கள், ஆயிரம் அவமானங்கள் வந்தாலும் இறுதி தீய கொடூர அரக்க மனம் கொண்ட சக்திகளை அழித்து கடவுள் துணை நிற்பார். யார் பக்கம் கடவுள் இருக்கார் என்பதை பொறுத்திருந்து பாருங்கள். உண்மை வெல்லும். நம்மை உண்மையாக நேசிக்காதவர்களுக்கு நம் அன்பு, பாசம், நட்பு ஒரு காலமும் புரிவதில்லை, புரிய போவதில்லை. அவர்களுக்காக நம் நேரத்தையும் நம்முடைய காலத்தையும் வீணாக்குவதும் செலவழிப்பதும் ஆக சிறந்த முட்டாள்தனம். அது மனதிற்கு புரிவதே இல்லை. நம்முடைய வார்த்தைகளை கேட்கவும் நாம் செய்யும் நல்லதை சிறிதளவு கூட ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்களும் நம்மை துளியளவும் கூட மதிக்க தெரியாதவர்களுக்கு பின்னர் நாம் எது செய்தாலும் சாக்கடையில் இருக்கும் நல்ல பொருளைப் போல மதிப்பற்றவையாக மாற்றிவிடுவார்கள்.